நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் TV channel. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட மேப்படம் போட்ட 2 ரூபாய் நாணயங்களில் உள்ள ஒரு சில வருஷங்களில் உள்ள எரர்களைத்தான். என்னென்ன வருஷம்னு பார்த்தீங்கன்னா, 1996, 97, 2000, 2001, 2003, 1992. இந்த வருஷங்களில் உள்ளதை நாம் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். முதல் நாணயமாக 1996 பார்ப்போங்க. இதெல்லாம் வந்து ரிம் வெரைட்டின்னு எடுத்து வச்சுருக்குறேங்க. 1996 ஹைதராபாத் மின்ட்டுங்க இது. இதில் வந்து ரிம்மில் வந்து அவ்வளோவா மாறுதல் இல்லை, இருந்தாலும் மாறுதல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 11 முனை, இந்த 11 முனை இருக்கும் பார்த்தீங்களா? 11 முனையில் 1, 2, 3, 4 முனை இருக்குதுங்க. 4 முனை. மற்ற முனைகளும் தெரியுது, ஆனால் வந்து அவ்வளோவா தெரியல. சரிங்களா? 96இல் இன்னொரு நாணயத்தை பார்த்துருவோம். பார்த்தீங்களா? இதில் நல்லா பளிச்சுன்னு தெரியுது எல்லாமே. 11 முனையும் கரெக்டாக தெரியுதுங்களா? ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. இதில் தெரியுதுங்களா 11 முனை? இதில் வந்து 1, 2, 3, கொஞ்சமாக நாலாவது முனை தெரியுது. 4 முனை தான் தெரியுது. மற்ற 7 முனையும் வந்து வட்ட வடிவத்தில் தாங்க இருக்குது. பார்த்தீங்களா? அந்த நாணயத்தோட அளவு கூட சின்னதாக இருக்குது பாருங்கள். அந்த நாணயத்தினுடைய அளவு சின்னதாக இருக்குது.
சின்னதாக இருக்குது பாருங்களேன். இதுதாங்க இதில் எரர். சரிங்களா? இதனுடைய விலைகளை நம்ம அப்புறமா பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 97, 1997, 97இல் லேசாக மடங்கியிருக்கு. ஆனால் முழுசாக மடங்கலை. முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே மடங்கிருச்சு. பார்த்திங்களா? இதில் 11 முனை இல்லை. 11 முனை இதில் இல்லை. முன்பக்கம் இல்லை, பின்பக்கம் 1 2 3 4 இப்படி கொஞ்சம் கொஞ்சம் முன்பக்கம் லேசாக தெரியுது. ஆனால் பின்பக்கம் அறவே இல்லை. பார்த்தீங்களா? 97. இதில் பார்த்தீங்களா முழுசாக தெரியுது, தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? இதில் அந்த 11 Money தெரியுதுங்களா? இங்கே முழுக்குன்னு ஒன்றுமே இல்லை பாருங்கள். அடுத்தது 2000. இது ஒரு வகையான எரருங்க. இந்த பக்கம் அசோக சின்ன அடையாளமே இல்லை, இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. இந்தியாங்கிற அந்த ஹிந்தி எழுத்தும் இல்லை, ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட எழுத்து லேசாக தெரியுது. அவ்வளோதான். இதோட அந்த கீழே இருக்கிற அந்த பீடம் மாதிரியான அந்த அமைப்பும் சத்தியமேவ ஜெயந்தேங்கிற எழுத்தும் தான் நல்லா தெரியுது. இது வந்து சன்பாஸ்ட் எரருங்க. நான் ரிம் வெரைட்டி எடுத்து வைக்கும்போது இது வந்துருச்சு. இதை பற்றி ஏற்கனவே போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன், வந்துருச்சு. சரிங்க, பார்ப்போம்.
2000ல் இதை ரெண்டு நாணயத்துக்கு வச்சு பார்த்துருவோம். அந்த ஒரு எரர் மட்டும்தானே சொன்னேன், பார்த்தீங்களா? இதில் வந்து ரிம் இல்லை, ராஜா முகம் இல்லை, அசோக சின்ன முகம் இல்லை. இதனுடைய எடைன்னு பார்த்தீங்கன்னா இது 6 கிராம் எடை, 6 கிராம் எடை உள்ளது இந்த நாணயம். இது வந்து 7.8 கிராம் எடை உள்ள நாணயம் இது. இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அந்த எட்ஜும் பாருங்கள், 7.8 கிராம் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா 2000ல் இன்னொரு எரர் ரிம் வெரைட்டி பார்த்தீங்களா? இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து ஹைதராபாத் மின்ட்டில் நடந்த குளறுபடிகள் தான் இது. பாருங்கள், சுத்தமாக இருக்குது பாருங்கள், அப்படியே வட்டமாக அழகாக அடித்து எடுத்த மாதிரி அந்த பழைய 50 பைசா நாணயம் மாதிரியே இருக்குது. அந்த காசு சின்ன அளவில் தான் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து மின்ட்டு வந்து வேறையாக தான். இது வந்து மாஸ்கோ மின்ட்டு. எனக்கு சமயத்துக்கு அடையாளம் காட்டுறதுக்கு 11 முனைகளை காட்டுறதுக்கு வேறு நாணயம் கிடைக்கல, அதனால தான் இதையே காட்டுறேன். இது 2000 ஹைதராபாத் மின்ட்டு. ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அந்த 11 முனை ஒரு முனை கூட இதில் தெரியலைங்க. பார்த்தீங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 2001. 2001லேயும் அதே மாதிரி தான். ஒரு வட்ட வடிவத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வட்ட வடிவம், அழகான ஒரு வட்ட வடிவம். 11 முனையில் ஒரு முனையை கூட காணோம். 2001. தெரியுதுங்களா? இதில் 11 முனை இதில் தெரியுதா? 2001ல் ஹைதராபாத் மின்ட்டு தான், பார்த்துக்கோங்க.
பாருங்கள், இதுலேயும் ஒரு அரை வட்டமாக தான் இருக்குது. 2001லையும் ஒரு முழு வட்டம், முன்னாடியும் பின்னாடியும். அடுத்தது இது 2003. 2003ல் இது ஒரு எரர். இது என்ன மாதிரியான எரர்னால், 1990ல் அடித்தாங்க பார்த்தீங்களா, பிக் சைஸ் காயினு 8 கிராமில். அந்த காயினில் அடிக்க வேண்டிய அச்சை இதில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. 6 கிராமில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? அதுதான் அங்கங்கே உடஞ்சி நெளிஞ்சு போன மாதிரி ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்குது பாருங்களேன். அந்த எட்ஜு கூட பாருங்கள், ரீடட் எட்ஜு மாதிரி வருது. சாரி, செக்யூரிட்டி எட்ஜு மாதிரி வருது பாருங்கள். தெரியுதுங்களா? இதில் சன்பாஸ்ட் எரரும் இருக்குது, பிளான்செட் எரரும் இருக்குங்க. ஸோ சாரி, ஆயா அச்சு மாற்றி அடிச்சிருக்காங்க. ஆமாங்க சார். அடுத்தது 1992. இது வந்து ரிம் வெரைட்டி. இது அந்த அந்த வெரைட்டி காயின்களை எடுத்து வைக்கும்போது இதுவும் வந்துருச்சு. சரி, இதையும் போட்டு விட்ருவோமேன்னு போட்டேன். டபுளாக இருக்குது பாருங்கள். ரிம்மு வந்து ரெண்டு காயின்லேயுமே டபுளாக இருக்குது. உள்ளே ஒன்று வெளியே ஒன்றுங்கிற மாதிரி. பின்னாடி இல்லை, இது இந்த காயினில் வந்து பின்னாடி இருக்குது, முன்னாடியும் இருக்குது. Double rim எரர். சரிங்க, இப்போ நாம் வந்து இதனுடைய விலைகளை பார்த்துருவோமா? 2000 இது சன்பாஸ்ட் எரருக்கு.
இது நாணயங்கள் ரொம்ப காயப்பட்டிருக்குது. நல்ல அருமையான நாணயங்கள். முன்பே கிடச்சிருந்தா இதை பத்திரப்படுத்தி வச்சுருக்கலாம். இந்த ரெண்டு நாணயங்களும் இது வந்து எடையும் அதிகமாக இருக்குது, எரரும் இருக்குது. அதனால் இந்த நாணயங்கள் வந்து ஒன்று 250 ரூபாய்ங்க. ஒரு செட்டு 250 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை பார்த்துருவோம். இது ரிம் வெரைட்டிங்க. ரிம் வெரைட்டி 1992. இது எல்லாமே நடந்தது பூரா ஹைதராபாத் மின்ட்டில் தான் இந்த தவறுகள்லாம் நடந்திருக்கு. இதனுடைய விலை ஒன்று 150 ரூபான்னு 300 ரூபாய்ங்க ஒரு செட்டு. அடுத்தது 97. 97. இது வந்து ஒரு பக்கம்தான் மொழு மொழுன்னு இருக்குது. இந்த சைடு கொஞ்சம் எட்ஜு தெரியுது, ரிம் நல்லா தெரியுது. சரிங்களா? அதனால் இதனுடைய விலை 100 ரூபா. இது 2000. சுத்தமாக முழுசாக இருக்குது பாருங்கள். 2000, 2001. இது ரெண்டும் தான் வந்து சுத்தமான சூப்பரான எரர் காயின்னு சொல்லலாம். இது ஒரு நாணயம் 250 ரூபாய்ங்க. இதில் ஒரு வெரைட்டி இருக்குது பாருங்கள். இந்த எரர் அந்த எட்ஜி ஓரத்தில் ஒரு நெட்டாக ஒரு கோடு கிழிச்சி விட்ருக்காங்க பாருங்கள். நாணயம் அச்சடிக்கும்போது தவறுதலாக ஏதோ ஒரு பின்னோ பேப்பரோ கம்பியோ இது குறுக்க விழுந்துருச்சு. அதனால் இங்கே அந்த ரிம்மோட எட்ஜி சரியாக விழலை. இது ஒரு காயின் 300 ரூபாய்ங்க. அடுத்தது 96. 96.
96. இந்த நாணயத்தினுடைய விலையும் 100 ரூபா தாங்க. சரிங்க, இப்போ நாம் வந்து இந்த எரர் வகை நாணயங்களை பார்த்துட்டோம். நாம் உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க, ரிம் வெரைட்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சரிங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.